வணக்கம் நண்பர்களே. புதுசாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த கட்சியில் கோஷ்டிகள் உருவாகிறதுக்கு, அதே போல் அந்த கோஷ்டிகளுக்குள்ள மோதல்கள் வர்றதுக்கு, அப்புறம் அதில் ஒரு கோஷ்டி தலைமையை எதிர்க்கும், நிர்வாகிகளை எதிர்க்கும், அந்த மாதிரியான சூழலெல்லாம் வர்றதுக்கு ஒரு சில ஆண்டுகள் பிடிக்கும். ஏன்னா கட்சி வளரணும், தேர்தலில் நிற்கணும், வெற்றி தோல்விகளை பார்க்கணும். அப்படி பார்த்த பிறகுதான் வந்து நிர்வாகிகளுக்குள்ள கோஷ்டி ஏற்படும், அந்த மோதல்கள்லாம் ஏற்படும். ஆனால் இந்த தற்குறி கழகம் வந்து ஒரு விதிவிலக்கு இல்லையா, எல்லாமே வந்து அவங்க வேற மாதிரி. அவங்க அந்த கட்சியை ஆரம்பித்து இப்போ 1.5 வருஷம் தான் ஆகியிருக்கு, 2 வருஷம்னு வச்சுக்கலாம், ரெண்டாவது வருஷம் அது. இந்த இரண்டாவது ஆண்டில் அந்த கட்சிக்குள்ளே ஏற்பட்டிருக்கிற உட்கட்சி மோதல் இருக்கு, அது ஒன்றே போதும் அவங்க எந்த அளவுக்கு தகுதியற்ற அரசியல்வாதிகள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது, அரசியலுக்கே லாயக்கற்றவர்கள் அப்படிங்கிறத நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த கட்சியில் போஸ்டிங்கே காசு கொடுத்து போடுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய சண்டை, ஆர்ப்பாட்டம், முற்றுகை, இதையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கேயாவது கட்சியினுடைய தொண்டர்கள் அந்த கட்சியினுடைய அலுவலகம், தங்களுடைய சொந்த கட்சி அலுவலகத்தையே முற்றுகையிட்டு பார்த்துருக்கீங்களா? அது கூட எதுக்காக? பதவிக்காகவோ அல்லது ஒருதலை பட்சமாக நடந்துக்கிட்டீங்க, அல்லது நிர்வாக சீர்கேடு, கட்சியில் நிர்வாக சீர்கேடு, இப்படி எதுவும் கிடையாது. பெரிய அளவுக்கு பணத்தை வாங்கிட்டு போஸ்டிங் போடுறீங்க. பண முதலைகளே பனையூர் அலுவலகத்தை விட்டு வெளியே வா, கோஷமே தான். பண முதலைகளே பனையூர் அலுவலகத்தை விட்டு வெளியே வா அப்படின்னு கோஷம் போடுறாங்க பனையூர்ல போயிட்டு இந்த தவெக பசங்க. காரணம் என்னன்னா, அந்த கட்சியினுடைய மேல்மட்ட நிர்வாகிகள் இருக்காங்களே, இப்போ ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, இந்த இன்னொரு ஒரு அந்த IRS அதிகாரி, அப்புறம் இந்த பாஜக ஆள் ஒருத்தன், இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதை வந்து குத்தகைக்கு எடுத்த மாதிரி எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு செல்வாக்குள்ள அல்லது அவங்களுக்கு வேண்டிய நபர்களை வந்து தங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அங்கே போஸ்டிங்கில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அதற்கு பெரிய அளவுக்கு பணம் வாங்குறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்களுடைய குற்றச்சாட்டு. இப்போ குறிப்பாக புஸ்ஸி ஆனந்த் மேலே ஒரு போஸ்ட்டுக்கு வந்து குறைந்தபட்சம் 2 லட்சத்துலேருந்து 20 லட்சம் வரைக்கும் வந்து அவருக்கு நாங்கள் தர வேண்டியிருக்கு அப்படின்னு அந்த பேரணி, அந்த ஆர்ப்பாட்டத்திலே வந்து பல அந்த பசங்க வந்து அவங்க சொல்கிறாங்க. ஒரு மாவட்ட செயலாளர் போஸ்டிங் வேணும்னா 2 லட்சத்துலேருந்து 20 லட்சம் வரைக்கும் அவன் அவன் வசதிக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ண வேண்டியிருக்கு. அதே போல் கட்சியில் நீங்கள் தொகுதியில் வந்து போட்டி போடணும் தேர்தலில் அப்படின்னா 2 கோடியிலிருந்து 10 கோடி வரைக்கும் கையில் எவ்வளோ நீங்கள் வச்சிருக்கீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறத வெளிப்படையாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அப்கோர்ஸ் தேர்தலில் செலவு பண்ண காசு வேணும், அதெல்லாம் ஓகே.
ஆனால் 2 கோடியிலிருந்து 10 கோடி வரைக்கும் நீ கையில் காசு வச்சிருக்கணும். அதுதான் உனக்கு முதல் தகுதியே. படிச்சிருக்கியா, படிக்கல, நல்லவனா கெட்டவனா, ஊரில் கெட்ட பேர் இருக்கா, பொறுக்கியா புறம்போக்கா, அல்லது பெண்களை வந்து அப்யூஸ் பண்ணுறவனா, அதையெல்லாம் வந்து ரெண்டாம் பட்சம் தான். காசு எவ்வளோ வச்சுக்கிற, அதுதான் அவர்கள் முதல் தகுதியை பார்க்குறாங்க. இப்போ இந்த நீங்கள் அண்மையில் பார்த்தீங்கன்னா அந்த 2 மாவட்ட செயலாளர்கள், ஒரு பெண் நிர்வாகி, அதாவது தவெகவுடைய பெண் நிர்வாகி திருச்செங்கோட்டில், அந்த பெண் நிர்வாகியினுடைய வீட்டில் நள்ளிரவில் இன்னொரு மாவட்ட செயலாளர் அவங்க எப்படி வந்து அங்கே உல்லாசமாக இருந்தாங்க, அது எந்த அளவுக்கு வந்து கேவலமாக செய்தியாக வந்து பரவச்சு, அவங்க கையும் களவுமாக பிடிபட்டது, அந்த கதையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம அதை நம்ம வாயால் சொல்கிறது கூசுது, அதனால தான் அந்த கதையை நான் சொல்லலை. ஸோ இப்படி நிறைய ஊழல், நிறைய சீர்கேடுகள், நிறைய முறைகேடுகள் நடக்கிற ஒரு கட்சியாக இந்த தவெக வந்து இப்போ மாறி இருக்கு. இன்னைக்கு பார்த்தா இந்த இதோட வந்து உச்சகட்டம்னு சொல்லலாம். இன்னைக்கு அப்கோர்ஸ் இன்னும் நிறைய இருக்கு பார்க்கறதுக்கு. இன்னைக்கு நடந்து இது வரைக்கும் நடந்ததுல உச்சம் என்னன்னா, இந்த கட்சியினுடைய ஒரு மாவட்ட செயலாளராக இருந்தவங்க அஜிதான்ற ஒரு பெண்மணி, தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இன்னைக்கு வந்து விஜய் தனது காரில் அலுவலகத்தை நோக்கி வரும்போது அந்த காரை வழிமறித்து அவரும் அவரது ஆதரவாளர்களும் விஜய் கிட்ட நியாயம் கேட்குறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, முற்றுகையிடுறாங்க. எனக்கு ஏன் போஸ்டிங் கொடுக்கல, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அந்த கட்சிக்காக, எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், எவ்வளோ நிர்வாகிகளோட உங்களுக்கு வேலை பார்த்துருக்கேன், எனக்கு வந்து மாநில அளவில் பொறுப்பு தரீங்க, மாவட்ட பொறுப்பு பறிச்சுக்கிட்டீங்க, மாநில அளவிலும் பொறுப்பு தரல, தேர்தல் நெருங்கி வருது, என்னுடைய நிலைமை என்ன அப்படின்னு வந்து அவங்க குறுக்க மறிச்சு வந்து அவங்க கேள்வி கேட்குறாங்க. நீ யோசிச்சு பாருங்க, திமுகவிலோ அதிமுகவிலோ இப்படி ஒரு நிலைமை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? திமுகவில் எப்படி என்னதான் அதிருப்தி இருந்தாலும் தொண்டன் வந்து கட்சி தலைவரை பார்த்த உடனே அமைதியாயிடுவான். ஏன்னா கட்சி தலைவர் வந்து அவனுக்கு தாரக மந்திரம். அதிமுகவிலையும் அதே தான். அதிமுகவிலையும் வந்து அவர்களுக்கு 1000 குமுறல்கள் இருக்கும், கருத்து வேறுபாடு இருக்கும், எனக்கு நிர்வாக பொறுப்பு தரலையே அப்படின்ற கோபம் இருக்கும். ஆனால் அந்த கோபத்தை முறைப்படி எங்கே சொல்லுமோ அங்கே சொல்லுவாங்க. அப்போதும் நியாயம் கிடைக்கலன்னா வந்து அவங்க முறுக்கிக்கிட்டு அல்லது ஒரு கோபத்தோடு வந்து ஒதுங்கி நிற்பாங்க, சண்டை போட மாட்டாங்க. எடப்பாடி காரை மறித்து ஏதோ ஒரு நிர்வாகி வந்து எனக்கு பொறுப்பு வேணும்னு கேட்டதா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுதான் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் உள்ள வித்தியாசம். ஏன்னா இந்த இரண்டும் அப்படி ஆர்கனைஸ்டு பார்ட்டியாக தமிழ்நாட்டில் ரெண்டு துருவங்களாக நிற்கிது. ரெண்டு துருவங்களாக சமபலத்தோடு நிற்கிற கட்சிகளாக இந்த இரண்டையும் பார்க்குறோம். ஆனால் இந்த அல்ப தாவேக்காங்கிறது ஆரம்பித்து 1.5 ஆண்டுகளுக்குள்ள பண மோசடி, லஞ்சம், அதே போல் பெண்கள் மீது ரொம்ப பாலியல் தொல்லைகளுக்கு உள்ளாக்குறது, அபியூசிவாக பெண்களை பேசுறது, இது நிறைய வந்து நடக்கிறது எந்த கட்சியிலன்னா தாவேக்கால தான் இருக்குது. ஆனால் இந்த கட்சியினுடைய தலைவன் தமிழ்நாட்டின் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறான். இவன் கட்சியில் இருக்கிற பெண்களுக்கு, குறிப்பாக பெண் நிர்வாகிகளுக்கு என்ன மாதிரி பாலியல் தொல்லை தராங்க, அவர்கள் எப்படியெல்லாம் வந்து பாலியல் மோசடிகளில் சிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அன்றாடம் செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். போதை மருந்து விற்கிறாங்க, போதைப் பொருள் பதுக்கி விற்கிறாங்க, குட்கா பதுக்கி விற்கிறாங்க, அதே போல் கள்ளச்சாராயம் காய்ச்சறவனாக இருக்கான். இந்த கட்சியில் இப்போ இது வரைக்கும் வந்த நிர்வாகிகள் பல பேர் பாருங்க எப்படியெல்லாம் மாட்டியிருக்காங்கன்ட்டு. போதை மருந்து வித்தான்னு சொல்லிட்டு ஒருத்தனை வந்து அரெஸ்ட் பண்ணி, கஞ்சா வித்தான்னு ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கள்ள சந்தையில் மது விற்கிறான் அப்படின்ட்டு 2 பேரை கைது பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்த மாதிரி பெண்களை வந்து இழிவாக நடத்துறது, பெண்கள்கிட்ட பாலியல் மோசடி செய்கிறது, இதில் வந்து நிறைய பேர் சிக்கிறாங்க இந்த தவெகவில் இருக்கிற பசங்க. ஸோ இப்படி நாளொரு குற்றச்சாட்டும் பொழுதொரு ஊழலுமாக இந்த கட்சி வந்து அப்படி பெருகிக்கிட்டு இருக்கு. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதை வந்து நம்ம சரியான நேரத்தில் அத்தனை பேர் கவனத்துக்கு கொண்டு போகிறது கடமைங்கிறதுனால வந்து இதை நான் சொல்கிறேன். அதர்வைஸ் எனக்கு இதில் இன்டென்ஷனே கிடையாது. இவனை பற்றி, இவன் கட்சியை பற்றி பேசணுங்கிறது வந்து நமக்கு எந்த ஒரு நோக்கமுமே உள்நோக்கமும் கிடையாது. ஏன்னா பேசவே தகுதி இல்லாத ஒரு நபர், பேசவே தகுதி இல்லாத ஒரு கட்சி, அவருடைய நிர்வாகிகள். இப்போ அந்த தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகின்னு ஒருத்தர் பேரை சொல்கிறதுக்கு வந்து உண்மையிலே ரொம்ப தயக்கமாக இருக்குது. நம்ம சொல்கிற அளவுக்கு வந்து அவங்க அவ்வளோ பெரிய ஆட்களா, அவ்வளோ ஒர்த்தா, அல்லது இதை கேட்குற அளவுக்கு நம்ம நேயர்கள் இருக்க பார்வையாளர்கள் அவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து இவங்க அதுக்கெல்லாம் தகுதியானவங்களா, இப்படியெல்லாம் யோசிச்சு தான் ஒருத்தரோட பெயரே நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அந்த மாதிரி ஒரு கட்சி இது. ஆனால் இவர்கள் என்ன சொல்லி வராங்க அதுதான் ரொம்ப முக்கியம். கட்சிக்குள்ளேயே வந்து இவ்வளோ புழுத்து போயிருக்கு, இவ்வளோ நாரி நச நசத்து போன ஒரு கட்சி என்ன சொல்லி வராங்க, யாரை குற்றம் சொல்கிறாங்க, யாரை தீய சக்தின்றாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். நான் தான் தமிழ்நாட்டில் நம்பர் 2 அல்லது நம்பர் 1 நான் தான் கூட அவன் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அப்படி தான் சொல்கிறான். தவெக திமுகன்னு தான் சொல்கிறான். அப்படின்னா தவெக தான் நம்பர் 1, திமுக 2, அதிமுக கணக்கிலே இல்லை, மற்ற கட்சிகள்லாம் கணக்கிலே இல்லை அவனுடைய கூற்றுப்படி. இவன் எதில் நம்பர் 1? கட்சி ஆரம்பித்து மிக குறுகிய காலத்தில் பாலியல் மோசடி, பண மோசடி அல்லது போதை மோசடி, இப்படி பல குற்றச்சாட்டுகள், பல மோசடிகளில் ஈடுபட்ட ஒரே கட்சி அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் வேணால் இதை நம்பர் 1 சொல்லலாமே தவிர, இவன் எந்த வகையிலையும் ஒரு அரசியல் கட்சி அல்லது மக்களுக்கு சேவை செய்ய வர எனது நோக்கம், நான் உச்சத்திலேருந்து நான் அப்படியே அதை விட்டுட்டு நான் இங்கே வர்றது எதுக்காக, இதெல்லாம் வந்து விஜய் சொல்ல தகுதியே கிடையாது அவனுக்கெல்லாம். காரணம், அந்த கட்சியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பல காட்சிகள், இன்னும் பல அதிர்ச்சியான வேடிக்கையான இதுவரைக்கும் அரசியல் களத்தில் வந்து நம்ம பார்க்காத காட்சிகள்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.